வீர கவியரசர் முடியரசன் இயற்பெயர் வந்து முடியரசன். இவருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. இப்போ துரைராசு முடியரசன் இயற்பெயர் என்ன? துரைராசு. இவர் இயற்றிய நூல்கள் காவியப்பாவை, பூங்கொடி, படுங்குயில் படுங்கு பாடுங்குயில், ஊன்றுகோல், வள்ளுவர் கோட்டம், ஞாயிறும் திங்களும், தமிழ் முழக்கம், புதியதொரு விதி செய்வோம், புதியதொரு விதி செய்வோம், நெஞ்சில் பூத்தவை, வீரகாவியம். இந்த பத்து ஞாபகம் வச்சுங்க, இது ரொம்ப முக்கியமானது எல்லாமே. முடியரசனுடைய க இயற்பெயர் வந்து வீர கவியரசருங்கிற முடியரசனை. இயற்பெயர் வந்து துரைராசு. வீர முடியரசன் இயற்பெயர் துரைராசு. காவியப்பாவை, பூங்கொடி, பாடுங்குயில், ஊன்றுகோல், வள்ளுவர் கோட்டம், ஞாயிறும் திங்களும். முடியரசன் எழுதிய நூ நூல்கள் என்னென்னாக்கா பாடுங்குயில், வள்ளுவர் கோட்டம், ஞாயிறும் திங்களும், தமிழ் முழக்கம், புதியதொரு விதி செய்வோம், நெஞ்சில் பூத்தவை, வீரகாவியம். இதெல்லாம் வந்து முடியரசன் எழுதிய நூல்கள். முடியரசனோட வீர கவிர கவியரசன் அழைக்கப்படுறாரு. இயற்பெயர் வந்து துரைராசு. முடியரசனுடைய இயற்பெயர் என்னது? துரைராசு. காவியப்பாவை, பூங்கொடி, பாடுங்குயில், ஊன்றுகோல். முடியரசன் எழுதிய நூல்கள் காவியப்பாவை, பூங்கொடி, பாடுங்குயில், ஊன்றுகோல். கொடிக்கு ஊன்று வேணும். அதேமாதிரி இது ஏதாச்சும் ஞாபகம் வச்சுங்க. காவியப்பாவை, பூங்கொடி, பாடுங்குயில், ஊன்றுகோல், வள்ளுவர் கோட்டம், ஞாயிறும் திங்களும், தமிழ் முழக்கம், புதியதொரு விதி செய்வோம், நெஞ்சில் பூத்தவை, வீரகாவியம். இதெல்லாம் வந்து முடியரசனுடைய நூல்கள். காவியப்பாவை, பூங்கொடி, பாடுங்குயில், ஊன்றுகோல். முடியரசனின் நூல்கள் காவியப்பாவை, பூங்கொடி, பாடுங்குயில், ஊன்றுகோல், வள்ளுவர் கோட்டம், ஞாயிறும் திங்களும், தமிழ் முழக்கம், புதியதொரு விதி செய்வோம், நெஞ்சிற் பூத்தவை, வீரகாவியம். நெஞ்சிற் பூத்தவை, வீரகாவியம். இதெல்லாம் வந்து முடியரசனின் இயற்பெயர் வந்து துரைராசு. காவியப்பாவை, பூங்கொடி, பாடுங்குயில், ஊன்றுகோல், வள்ளுவர் கோட்டம், ஞாயிறும் திங்களும், தமிழ் முழக்கம், புதியதொரு விதி செய்வோம், நெஞ்சிற் பூத்தவை, வீரகாவியம். இதெல்லாம் வந்து முடியரசனுடைய நூல்கள். வாணிதாசனுடைய வாணிதாசனுடைய இயற்பெயர் இயற்பெயர் வாணிதாசன் வந்து எத்திராஜுலு அவர் இயற்பெயர். அரங்க அரங்கசாமி என்கிற எத்திராஜுலு இருந்தாலும் பிறகு பார்ப்போம். கவிஞரேறுங்கிறது வாணிதாசனுடைய சிறப்பு பெயர் வந்து கவிஞரேறு. புனைப்பெயர் வந்து ரமி அப்படிங்கிற புனைப்பெயரில் எழுதினார். இந்த அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாக்கியெல்லாம் கூட லைட்டாக சும்மா தெரிஞ்சு வச்சிங்க. இரவு வரவில்லை, இன்ப இலக்கியம். இது வந்து group two group group two group ஒன்றில் கேட்பாங்க. பட் வந்து குரூப் ஃபோரில் வந்து இந்த அண்டர்லைன் பண்ணது மட்டும் போதும். புனைப்பெயர் ரமி, கவிஞர். அதுக்காக சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு கிடையாது. கவிஞரேறு வாணிதாசன் எழுதிய நூல்கள். புனைப்பெயர் ரமி அவரோட புனைப்பெயர். அரங்கசாமி என்கிற எத்திராஜில் தான் வாணிதாசனுடைய இயற்பெயர். இரவு வரவில்லை, இன்ப இலக்கியம், இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், கொடிமுல்லை, சிரித்த நுணா சிரித்த நுணா, தமிழச்சி, தீர்த்த யாத்திரை, தொடுவானம், பாட்டரங்க பாடல்கள், பாட்டு பிறக்குமடா, பெரிய இடத்து செய்தி, பொங்கல் பரிசு. இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கிற எத்திராசு எத்திராசுலு. அரங்கசாமி என்கிற எத்திராசுலு.
பொங்கற் பரிசு, பெரியடத்து செய்தி, பாட்டு பிறக்குமடா, பாட்டரங்க பாடல்கள், தொடுவானம், தீர்த்த யாத்திரை, தமிழச்சி, சிரித்த நுணா, கொடிமுல்லை, குழந்தை இலக்கியம், எழிலோவியம், எழில் விருத்தம், இனிக்கும் பாட்டு, இன்ப இலக்கியம், இரவு வரவில்லை. கவிஞர் வாணிதாசன் வாணிதாசனின் நூல்கள் என்னென்னா இரவு வரவில்லை, இன்ப இலக்கியம், இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், கொடிமுல்லை, சிரித்த நுணா, தமிழச்சி, தீர்த்த யாத்திரை, தொடுவானம், பாட்டரங்க பாடல்கள், பாட்டு பிறக்குமடா, பெரியடத்து செய்தி, பொங்கற் பரிசு. இவருடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராஜுலு. அரங்கசாமி என்கிற எத்திராசலு. அரங்கசாமி என்கிற எத்திராசலு இவருடைய பெயர். இவர் எழுதிய நூல்கள் இரவு வரவில்லை, வாணிதாசன் எழுதிய நூல்கள். வாணிதாசன் எழுதிய நூல்கள் இரவு வரவில்லை, இன்ப இலக்கியம், இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், எழிலோவியம், கொடிமுல்லை, சிரித்த நுணா, தமிழச்சி, தீர்த்த யாத்திரை, தொடுவானம், பாட்டரங்க பாடல்கள், பாட்டு பிறக்குமடா, பெரிய இடத்து செய்தி, இது பொங்கற் பரிசு. இதெல்லாம் வந்து இவர் எழுதின நூல்கள். சிரித்த நுணா, கொடிமுல்லை, குழந்தை இலக்கியம், எழிலோவியம், இரவு வரவில்லை, இதெல்லாம் வந்து யார் எழுதின நூல்கள்? வாணிதாசன் எழுதிய நூல்கள்.